உண்மையாலுமே இந்த calorie டெபிசிட் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க, கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டு நிறைய calories நம்ம கன்சியூம் பண்ணுறதுனால தான் வந்து வெயிட் கெயின் ஆகுது. இந்த எனர்ஜியை வந்து எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்? வந்து நம்ம எக்ஸசிவாக சாப்பிட்றதை மட்டும் கட் டவுன் பண்ணிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும். நமக்கு அது வந்து ஈக்குவலைஸ் ஆயிரும். ஸோ calorie தியரியில் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னா, நான் இவ்வளோ calories தான் சாப்பிடுவேன், இவ்வளோ தான் நான் எடுத்துக்குவேன். அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சா calorie டெபிசிட் பண்ணணும், குறைவான calories நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். உண்மையாலுமே இந்த calorie டெபிசிட் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலுக்கு டெய்லி இயங்குறதுக்குன்னு சொல்லி இவ்வளோ calories நம்மளுக்கு தேவைன்னு இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் calorie நமக்கு தேவைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஒரு ஆயிரத்தி இரநூறு கேலரியை எடுத்துக்கிறோம், இல்லை ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த மீதி நம்ம உடல் பயன்படுத்தினது போக, அந்த ஆயிரம் calorie பயன்படுத்தினது போக மீதி இருக்க இரநூறுவோ இல்லை ஒரு ஐநூறுரூவா வந்து நம்ம உடம்புல கொழுப்பாக சேமிக்கப்படும். இது வந்து ஆன் டே எவ்ரிடே பேசிஸில் கொஞ்சமாக வேலை செஞ்சுட்டு நிறைய calories நம்ம கன்சியூம் பண்ணுறதுனால தான் வந்து வெயிட் கெயின் ஆகுது. ஃபிலாசபி இருக்குதுன்னு கூட வச்சுக்கோங்களேன். இல்லைனா அதுதான் வந்து ஒரு தியரியாகவே அது இருக்கும். calorie தியரி அப்படின்னு நம்ம என்ன சொல்லலாம். அந்த calorie தியரி என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்போனா உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் கேலரிகள் தேவை. ஆனால் நீங்கள் ஒரு ஐநூறு கேலரிகள் மட்டும் எடுத்துக்கோங்களேன். மீதி எக்ஸ்ட்ராவாக நம்ம உடம்புல ஏற்கனவே ஸ்டோர் ஆகிருக்கு இல்லையா, அந்த கேலரிகள் வந்து நம்ம ஃபேட்டாக நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகும். அது வந்து திரும்பி பயன்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்றது. இந்த calorie டெபிசிட் தியரி எல்லா நேரத்துலையும் நம்மளுக்கு ஒத்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நம்ம கலோரிகள் அப்படிங்கிறது நம்ம உணவு எடுத்துக்கும் போது அந்த உணவுல இருந்து நம்மளுக்கு எவ்வளோ எனர்ஜி கிடைக்குதோ அதை தான் வந்து கலோரிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த எனர்ஜியை வந்து எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்? இந்த எனர்ஜி வந்து நம்ம உடல் இயங்குறதுக்கும் சரி, நம்ம யோசிக்கிறதுக்கும் சரி, நம்மளோட ஹார்ட் வந்து பம்ப் ஆகி ஒர்க் ஆகிறதுக்கும் சரி, நம்மளோட மசில்ஸ் வந்து வேலை செய்யறதுக்கும் சரி, நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கிறதுல நம்ம ஒரு விஷயத்தை கேட்கறதுல இருந்து நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம பண்ணக்கூடிய பிசிக்கல் ஆக்டிவிட்டி எல்லாத்துக்குமே வந்து எனர்ஜி வேணும். இது வந்து ரொம்ப பேசிக்கான எனர்ஜி தான். நம்ம எனர்ஜியை வந்து கம்மியாக நம்ம யூட்டிலைஸ் பண்றோம், ஆனா நிறைய நம்ம சாப்பிட்றோம். இதை வந்து நம்ம எக்ஸசிவாக சாப்பிட்றதை மட்டும் கட் டவுன் பண்ணிட்டு நம்ம உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மட்டும் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா நிறைய calorie தியரி பேஸ் பண்ணி நிறைய calorie பேஸ் பண்ணி மட்டும் டயட் எடுத்துக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா ஊட்டச்சத்து குறைபாடு வந்துருது. ஏன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, காஃபில இரநூறு கிராம் அளவுக்கு ஒரு calorie இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே வந்து ஒரு நாலு இட்லியில நம்மளுக்கு வந்து calorie இருக்கு அப்படின்னா காஃபில வெறும் கேலரிகளை மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஆனா இட்லி நம்ம எடுத்துக்கும் போது கூட நம்ம சேர்த்துக்கக்கூடிய சட்னிலையும் சாம்பார்லையும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய புரதச்சத்து இருக்குது. இட்லிலேயே ஒரு ப்ரோபயோட்டிக்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுலயே வந்து நிறைய நம்மளுக்கு ப்ரோட்டீன்ங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு ஹோல்சம் ஃபுட்டா இருக்கும். இதுலயும் இரநூறு calorie தான் இருக்கும். அதுக்கு ஈக்குவல் ஆயிடுமா நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு காஃபி? அதுலயும் இரநூறு calorie தான் இருக்கும். ஆனா அதுல ஏதாவது ஊட்டச்சத்து இருக்கு, அது ஒரு ஸ்டிமுலண்ட். கொஞ்ச நேரம் வந்து நம்மள பசி இல்லாம நம்ம பசியை கண்ட்ரோல் பண்ணி வைக்குமே தவிர நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷன் வந்து அது கொடுக்காது. ஆனா இட்லி அப்படி கிடையாது. இந்த இட்லி என்ன பண்ணும், நம்ம உடம்புக்கு தேவையான நியூட்ரிஷனையும் குடிக்கும், நமக்கு தேவையான கேலரிகளையுமே கொடுக்கும். நமக்கு அது வந்து ஈக்குவலைஸ் ஆயிரும். ஸோ calorie தியரியில நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, இவ்வளோ calories தான் சாப்பிடுவேன், இவ்வளோ தான் நான் எடுத்துக்குவேன். இப்போ நம்ம வந்து ஒரு சுகரி ட்ரிங்க் எடுத்துக்கிறோம், தண்ணி எடுத்துக்கிறோம், இல்லை நம்ம வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் இருக்க கேலரிஸை மட்டும் கால்குலேட் பண்ணுறாங்களே தவிர இந்த உடம்புக்கு டெய்லி இயங்குறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கறது வந்து குறைஞ்சு போயிடுது. அதனால calorie டெபிசிட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா calorie டெபிசிட்டோட சேர்த்து ஏதாவது ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கணும், கேலரிகளும் கம்மியாக இருக்கணும். இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? டோஃபு. டோஃபு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் எட்டு கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன், இருபது கிராம் அளவுக்கு ஃபேட் இருக்கும். ஆனால் கேலரிகள்னு பார்க்கும்போது நூறு கிராம்ல எழுபது கிராம் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரு வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் அதுல இருந்து கிடைச்சிரும், நமக்கு தேவையான calorie அளவும் நம்ம கம்மியாக எடுத்துக்க முடியும். இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறது. ஜென்ரலாகவே ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து calories வந்து ரொம்ப கம்மி தான், calorie அளவு உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன் ஊட்டச்சத்துக்கள் விட்டமின் ஏவாகட்டும், B, C and vitamin K இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்களும் நிறைய மினரல்ஸும் வந்து அதில் அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு கால்சியம் வேணும், நம்மளுக்கு வந்து ஒரு அயன் வேணும் அப்படின்னா, இல்லை ஒரு டயட்ரி ஃபைபர் வேணும் அப்படின்னாலும் நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம ஆல்டர்னேட் பண்ணிக்க முடியும். ஸோ calorie டெபிசிட்ல இருக்கேன்னு சொல்லி கேலரியை மட்டும் பேஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்காம நம்மளுடைய முக்கியமாக ஊட்டச்சத்துக்கான எல்லாமே நம்ம ஃபுட்ல இருந்து கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இதுக்கான சிம்பிளான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு அடுத்ததுல சொல்ல போகிறேன்.